ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம அகப்பை வகை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அகப்பை வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். அதில் அகப்பை ஏ வகை வீடியோ போட்டிருந்தேன். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் அகப்பை பி வகை போடுறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம பார்க்குற வீடியோ அகப்பை பி செய்கிறது தான். இந்த அகப்பை பி வகை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்ததாக அகப்பை சி வகை இதுக்கு அடுத்த வீடியோ வர இருக்கிறது. நம்ம அகப்பை பி வகை எப்படி இருக்குன்னு பாருங்கள். தேங்காய் ஓட்டில் செஞ்ச அகப்பை பி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது போன்ற வீடியோக்கள்லாம் அகப்பை வகை போடுற இருக்கேன். நம்ம வீடியோக்களில் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அகப்பை பி ரெடி ஆயிடுச்சு. இந்த அகப்பை பியை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அகப்பை பி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay guys.